நீங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணுங்க, நோயே வராது. நான் உலகத்தில் சொல்கிறேங்க, நான் எம்ஏ சைக்காலஜி படிச்சிருக்கேன். 8 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தான். நீங்கள் ஒரு தடவை சிரித்தா உங்கள் உடம்புல 2 சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. அதுக்காக 1:30 மணிக்கு மாமியெல்லாம் ராத்திரி மாடியில் ஏறி நின்று 5 லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னு தனியாக சிரித்து, நாளைக்கு ஆண்டாள் சன்னதிக்குள்ளே போகும்போது 2000 4000 8000 அப்படின்னு சிரித்தா பாண்டே எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருந்தாங்கடா லூசு பையில, இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரே சிரிப்பாக சிரிக்குது. அப்படி இல்லை, எல்லாருமா சிரித்து நீங்கள் டாக்டர் வீட்டுக்கே போக வேண்டாம். ஏன்னா போனோன்னு டாக்டர் சொல்லுவார், மூச்சை இழுத்து விடுங்க அப்படிம்பாரு. நம்ம சொல்லணும், விட்டுறக்கூடாதுன்னு தான் டாக்டர் இங்கே வந்திருக்கேன். இல்லை, நான் வேம்பு சாருக்கு பணிந்து சொல்கிறேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டாக்டரை பார்க்க போனேன். உள்ளேந்து நர்ஸு வந்தா, அம்மா டாக்டர்னு என்னைய பேசவே விடலை. வாயில தெர்மாமீட்டர் வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து எல்லாத்தையும் செக் பண்ணி 4000 ரூபா பில்லு சட்டையை அக்கல்ல வச்சுட்டு இருக்கேன். உள்ளேந்து டாக்டர் வந்தார். என்ன மணிகண்டன்னாரு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு மார்ச் 11 சதாபிஷேகம் பத்திரிக்கை கொடுக்க வந்தேன்னு. எவனுமே நம்ம இன்னைக்கு பேசுறது இல்லை, சிரிக்கிறது இல்லை. இத்தனை பேரையும் இன்னைக்கு சிரிக்க வச்சு நல்ல ரத்தத்தை ஊத்தி இருக்கிறது நான் இல்லை, சாணக்கியாவும் குருவும் தான்.